இவர்கள் இனி அணிக்கு தேவையில்லை. இலங்கை தொடருக்கு பின் அதிரடி முடிவு. ஒரு வீரர் ஃபார்மில் இல்லை என்றால் உடனடியாக அவர் கழட்டி விடப்பட வேண்டும் என்று முன்னாள் இந்திய வீரர் harbajansingh தெரிவித்துள்ளார். இவர்கள் இனி அணிக்கு தேவையில்லை. சமீபத்தில் இந்திய அணி இலங்கைக்கு மூன்று டி டுவெண்டி மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிக்காக சுற்றுப்பயணம் மேற்கொண்டது. இதில் சூரியகுமார் யாதவ் தலைமையில் டி டுவெண்டி தொடரை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்திய அணி வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒருநாள் தொடருக்கான அணியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்கள் இடம்பெற்றனர். ஆனாலும் இலங்கை அணியிடம் ஒருநாள் தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் தோல்வியடைந்தது இந்திய அணி. இந்த வெற்றியின் மூலம் இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு ஒருநாள் தொடரை இந்தியாவிற்கே எதிராக வெற்றி பெற்றுள்ளது இலங்கை அணி. இந்திய அணியின் இந்த தோல்வி பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. குறிப்பாக சுழற்பந்து வீச்சுக்கு எதிராக இந்திய அணியின் பேட்ஸ்மேன்கள் திணறுவது வெளிப்படையாக தெரியவந்துள்ளது. இருநூற்று முப்பது, இருநூற்று நாற்பது போன்ற டார்கெட்டை கூட அடிக்க முடியாமல் இந்திய அணி தோல்வியடைந்துள்ளது அனைவரையும் அதிர்ச்சியடைய செய்தது. கடந்த ஆண்டு நடைபெற்ற ஒருநாள் உலகக்கோப்பைக்கு பிறகு இந்திய அணி வீரர்கள் பெரிதாக ஒருநாள் போட்டியில் விளையாடவில்லை. காரணம், டி டுவெண்டி உலகக்கோப்பை இருந்ததால் அதற்கான பயிற்சிகளை அதிகம் மேற்கொண்டனர். ஒருநாள் போட்டிகளை விட அதிகமாக டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடியது கூட இந்த தோல்விக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்திய அணியின் புதிய தலைமை பயிற்சிக்காக நியமிக்கப்பட்டுள்ள கம்பீர் தலைமையில் விளையாடிய முதல் தொடரில் இந்திய அணி தோல்வியை சந்தித்துள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போதுள்ள தேர்வுக்குழுவும் இதற்கு முன்னால் இருந்த தேர்வுக்குழுவும் இதே தப்பை தான் திரும்ப திரும்ப செய்கின்றனர். வீரர்களின் தற்போதைய ஃபார்மை தான் பார்க்க வேண்டுமே தவிர அவர்களின் பெயரை பார்க்க கூடாது என்று harbajansingh குற்றம் சாட்டியுள்ளார். இந்திய அணியின் முன்னாள் சுழற்பந்து வீச்சாளர் harbajansingh இந்திய அணியின் தேர்வு முறையானது சிறந்த வீரரை சுற்றி இருக்க வேண்டுமே தவிர சீனியர் வீரர்களை சுற்றி இருக்கக்கூடாது என்று தெரிவித்துள்ளார். யாராவது நன்றாக விளையாடவில்லை என்றால் அவர்கள் உடனடியாக நீக்கப்பட வேண்டும். இதனை தேர்வாளர்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். அவர்கள் மூத்த வீரராக இருந்தாலும் சரி, புதிய வீரர்களாக இருந்தாலும் சரி, சரியாக விளையாடவில்லை என்றால் அணியிலிருந்து நீக்கப்பட வேண்டும். ஒரு வீரர் நல்ல உடல் தகுதியுடன் இருக்கும் வரை அவர்களை அணியில் தேர்வு செய்ய முடியும். அணிக்கு பங்களிக்கவில்லை என்றால் அவர்கள் இளைஞர்களுக்கு வழிவிட்டு விலக வேண்டும் என்று ஹர்பஜன் தெரிவித்துள்ளார். டி டுவெண்டி உலகக்கோப்பை வெற்றிக்கு பிறகு இந்திய அணியில் பல மாற்றங்களை எதிர்கொள்ள தயாராக உள்ளது. தொடர்ச்சியாக டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் விளையாட உள்ளனர். இந்த ஆண்டில் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்காக ஆஸ்திரேலியா, டி டுவெண்டி தொடருக்காக தென்னாப்பிரிக்கா சுற்றுப்பயணம் செல்ல உள்ளது. மேலும் நியூசிலாந்து, பங்களாதேஷ் போன்ற அணிகளுடன் இந்தியாவில் விளையாட உள்ளது. அடுத்த மாதம் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் பங்களாதேஷுக்கு எதிராக விளையாட உள்ளது. இந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளும் அடுத்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியின் ஒரு பகுதியாகும்.